DD next level இன்னைக்கு தியேட்டரில் வெற்றிகரமாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏன் வெற்றிகரமாக அப்படின்னு சொன்னால், நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இந்த ஒரு வார காலமாகவே இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை உண்டு பண்ணிருச்சு நாடு முழுக்க. அப்படி என்னப்பா அப்படின்னா, இந்த டிடி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை அவமதிக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அந்த கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற பாடலை வந்து ரேப் பாடலாக மாற்றி அதை வந்து கமர்ஷியலாக்கி அந்த பாட்டோட புனிதத்துவத்தையே கெடுத்துட்டாங்க. அந்த பாட்டுனாவே பக்தி மட்டும்தான் இருக்கணும். இவங்க ஸ்டைலு அப்புறம் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரு ஒரு சினிமா பாட்டாக மாற்றி அவமதிச்சிட்டாங்கன்னு பக்தர்லாம் பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டாங்க. அந்த வருத்தம் வேதனையாக மாறி, வேதனை வெறியாக மாறி, வெறி வெறுப்பாக மாறி இப்போது கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிகள் வந்துருச்சு. நமக்கே தெரியும், ஜன்சேனா நம்ம பவன் கல்யாணோட கட்சி, அந்த கட்சி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை தூக்கியே ஆகணும், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அது மட்டும் கிடையாது, சந்தானத்துக்கு மிட் நைட்டில் கால் பண்ணி பயங்கரமாக மிரட்டல்லாம் விட்டுருக்காங்க. santhanam எதோ பண்ணி பார்த்தாரு, உதயநிதிக்கு தேர்தல் பிரச்சாரம் கூட பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லி பார்த்தாரு, ஏன்னா ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ சொல்லி வச்ச மாதிரியே அந்த பாட்டை படத்தை வந்து நீக்கிட்டாங்க. படமும் வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகி இப்போ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. சரி, ஏன் இவ்வளவு சர்ச்சைகள்? அவங்க முதல்ல கேட்கும்போது பாட்டை எடுத்துறோம்னு சொல்லிக்கலாம்ல, ஏன் இவ்வளவு பிடிவாதம் பண்ணி கடைசி நேரத்தில் வந்து நீக்கிறாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்கன்னா அப்பெல்லாம் கிடையாதுங்க, இது எல்லாமே ஒரு ப்ரீ பிளான், இந்த படத்துக்கான பப்ளிசிட்டிக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியாகணும் இல்லையா, அதுக்காகத்தான் இந்த பிரச்சனை இன்னும் தலைக்கு மேலே போகட்டும், எந்த அளவுக்கு பயங்கரமாக சர்ச்சையாகுதோ அந்த அளவுக்கு பரபரப்பு கிடைக்கும், அந்த அளவுக்கு பரபரப்பு கிடைச்சுன்னா அந்த அளவுக்கு போதுமான பப்ளிசிட்டியும் கிடைக்கும். இப்போ அந்த படத்துக்கு பப்ளிசிட்டியும் கிடைச்சிருச்சு. ஸோ அதனால் கூலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை தூக்கிட்டாங்க. மற்றபடி இது எல்லாமே சினிமாக்காரங்க வழக்கமாக பண்ணுற அந்த பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. santhanam அவர்கள் மேலே நிறைய பேர் இதை விமர்சனம் வைக்கிறாங்க, இப்படி ஒரு பப்ளிசிட்டி தேவையா? படத்தில் கண்டென்ட் இருந்தால் படம் முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியே அந்த படத்துக்கான கூட்டம் வேற லெவல் ஆயிரும். அதை விட்டுட்டு படத்தில் கண்டென்ட்டை இது பண்ணுறதை விட்டுட்டு பப்ளிசிட்டி விஷயத்தில் இந்த மாதிரியான ட்ராமாலாம் ஏன் சார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை விமர்சனமும் பண்ணுறாங்க.